ஏட்டி நெட்டூஸ், வந்ததுலேருந்து மூஞ்சி உருன்னே இருக்கு. என்ன டீ பிரச்சனை?
ஆ, எல்லாமே தாக்கா பிரச்சனை.
என்ன டீ சொல்கிற? எனக்கு ஒன்றும் புரியலையே.
மணி எத்தனைக்க?
என்ன, சுமார் ஒரு 3 இல்லைன்னா 4 இருக்கும்.
யாராவது இந்த நேரத்தில் கறி எடுக்க போவாங்களாக்கா? மிட் நைட்டுக்கா இதெல்லாம். இந்த நேரத்தில் தாக்கா நல்ல உறக்கம் வரும். இப்போ போய் என்னைய எழுப்பி கூட்டிட்டு போறியே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா?
ஏட்டி நெட்டூஸ், காலங்காத்தாலேயே போனாதான் மொத கறி நல்லா இளம் ஆட்டுக்கறியாக எடுத்துகிட்டு வர முடியும்.
அதுக்கு கடைக்காரன் கூட இன்னும் வந்திருக்க மாட்டான்.
ஏட்டி, யார் சொன்னா? நீ வேணா வந்து பாரு, எவ்வளோ பேர் வரிசையில் லைன் கட்டி நிற்காவுன்னு.
சரிக்கா, வேற யாரையாவது கூட்டு வர வேண்டியதுதானே? என் உறக்கத்தெல்லாம் ஏக்கா கெடுக்கியே?
ஏட்டி மங்கூஸ் மண்டை, நம்ம கூட்டத்திலேயே நல்ல வண்டி ஓட்டுற ஆளு நீ மட்டும்தான்.
அதுக்கு?
சரிட்டி, பீல் பண்ணாத. உனக்கு ஒரு துண்டு கறி எக்ஸ்ட்ரா போட சொல்லுதேன்.
போங்கக்கா, எது பேசினாலும் அப்படி கறி போடுறேன் குழம்பு ஊத்துறேன்ட்டு சொல்லி என் வாயை அடைச்சிருங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் 10 மணி வரை உறங்க முடியும். அதையும் இப்படி உறக்கத்தை கெடுத்துட்டியலே. நான்லாம் இன்னைக்கு வந்து ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆமாம், நான் என் பாட்டுக்கு ஒரு இடத்துல படுத்து உறங்கிடுவேன்.
சரிட்டி சரிட்டி, ரொம்பவும் பிகு பண்ணாதே. ஏட்டி, இதுக்கே எப்படி சொல்றியே? அங்கே ஒருத்தி எல்லாரையும் எழுப்பி காய்கறி வெட்டுறதுக்கு கூட்டு போறா தெரியுமா?
என்னக்கா சொல்றிய?
ஆமாட்டி.
வேற யாரா இருக்கும்? ஆச்சியா தானே இருக்கும்.
ஆச்சி இல்லாட்டி லூசு, மல்லிகுட்டி.
ஐயையே, மொத்த பேரும் கிறுக்கில் தான் ஏறியலோ.
ஏட்டி, என்னட்டி பொசுக்குன்னு இப்படி மரியாதை இல்லாமல் பேசிவிட்டா?
விடிஞ்சும் விடியாமலும் யாராவது கறி எடுக்க போவலாக்கா? சரி, அப்படியே எடுத்தாலும் இப்போமே எதுக்குக்கா காய்கறியெல்லாம் வெட்டணும்? கல்யாண வீட்டுக்காக்கா சாப்பாடு போட போகிறோம்? மத்தியால திங்குக்கு காலையில் 3 மணி 4 மணிக்கே சோத்த பொங்குனா அது என்னத்துக்கு ஆகும்?
ஏட்டி லூசு பிள்ளை, ஒரு கறினா பரவாயில்ல. இது எத்தனை கறி தெரியுமா? ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன் வறுவல், அப்புறம் என்னது இறால் தொக்கு, நண்டு, பறவை, என்னட்டி என்னது இல்லாமல் காடை கவுதரெல்லாம் கேட்டியல்ல. அப்போ எத்தனை இது செய்ய வேண்டியிருக்கு?
அதுக்குன்னு ஒரு நியாயம் வேண்டாமாக்கா?
சரிட்டி சரிட்டி, ஓட்டு ஓட்டு.
ஏட்டிவளா, விசையா நடந்து வாங்க, வேலை நிறைய கிடக்கு. ஏக்கா, இந்த நேரத்துல எங்கக்கா கூட்டு போறியோ? ஏட்டிவளா, என்ன நேத்து பேசுனதெல்லாம் மறந்துட்டியலோ? என்னதுக்க? ஏட்டி, நேத்து தானே காடை கௌதாரியெல்லாம் வேணும், நல்லா வாய்க்கு ருசியா சமைச்சு தாங்கக்கான்னு கேட்டியோ? ஆமாக்கா. அதுக்கு ஐயோ, தெரியாம கேட்டுட்டக்க. அதுக்கு எங்களை யாரும் இல்லாத இடத்துல போய் கணத்துக்குள்ள தள்ளி விட போறீங்களோ? அதுக்குதான் இவ்வளவு இருட்டுல கூட்டு போறீங்களோ? ஏக்கா, நான் என்னமோ உங்ககிட்ட எதுவுமே கேட்க மாட்டேக்க. ஏக்கா, எங்களை விட்டுருங்கக்கா. ஏ ஆண்டவரே, ஏட்டி அந்த அளவுக்கு குடும்பக்காரியாட்டி உங்களை கணத்துல தள்ளி விடுறதுக்கு? ஏட்டி, நேற்று தானே நல்ல லிஸ்ட் போட்டியோ, ஆட்டுக்கறி, கோழிக்கறி, நண்டு, அப்புறம் மீன் தொக்கு, அது இது வேணும்ட்டு சொன்னீங்களாட்டி?
ஆமாக்க.
எவ்வளோ பெரிய கொட்டாயி! ஏட்டி லூசுப்ல, சங்கு ஊதுற மாதிரியா கொட்டாயி விடுவ? ஏதாவது பேயி நரி கிரியெல்லாம் கிளம்பி வந்துட போகுது, சும்மா இரு. என்னது, பேயி நரியா? ஏட்டி, சொல்லுறத நல்லா கேட்டுடுங்காமா, சும்மா நொய்யு நொய்யின்னு தரக்கூடாது. இவ நெட்டுஸும் ஸ்மைலி அக்காவும் கறி எடுக்க போயிட்டாவோ.
இப்பவே வா?
ஆமாட்டி, நான் தான் அனுப்பிவிட்டேன். அதான் நம்ம வர்றதுக்குள்ள எல்லா காய்கறியும் வெட்டி வச்சோம்னா மொதல் ஆட்டுக்கறி, கோழிக்கறி, நண்டு, மீன், காடை, கவுதாரின்ட்டு எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சிடலாம். எப்படி இது சமைக்க ஒரு மணி நேரமா ஆகுங்க? 4 மணி நேரம், 5 மணி நேரம்ட்டு ஆகும். கரெக்டாக மதிய சாப்பாடும் ஆயிரும். அதுக்கு இப்பவுமே காய்கறி வெட்டி வச்சாதான் எல்லாம் செய்ய முடியும். வாய்க்கு ருசியா மட்டும் கேட்க தருதுல, வந்து காய்கறி வெட்டுங்க. நானே வீட்டில் ரெண்டு பொட்டை பிள்ளையும் உறங்க வச்சுட்டு வந்திருக்கேன். அது எந்திரிச்சோன்னே அம்மா எங்க, அம்மா எங்கன்னு தான் தேடுவாளுவலே தவிர, ஒரு காப்பியை போட்டு குடிச்சோம், அப்பனுக்கு ஒரு காப்பி போட்டு கொடுத்தோன்ட்டு இருக்க மாட்டாளுவே. உங்களையெல்லாம் கொண்டு அங்கே விட்டுட்டு காய்கறியெல்லாம் எடுத்து தந்துட்டு நான் மறுபடியும் வீட்டுக்கு தான் ஓடணும். அதனால எல்லாரும் வெசியா நடந்து வாங்க. என்னது, எங்களை கொண்டு விட்டுட்டு மறுபடியும் வீட்டுக்கு வரையலா? ஆமாட்டி, ஒரு காப்பி தண்ணி மட்டும் போட்டு கொடுத்துட்டு வந்துருந்தேன். எக்கா, ஏதாவது வந்துச்சுன்னா? ஏட்டி, என்னது வருது? வந்தாலும் அங்கே காடு கரை தானே, அப்படியே ஒதுங்குங்க. ஷோ, அது இல்லக்க, பேய் பிசாசு ஏதாவது வந்துச்சுன்னா? ஆ, உன் மூஞ்ச நல்லா காட்டுட்டி, பயந்து ஓடிரும். ஏட்டி, பரவாயில்லட்டி, நிலா வெளிச்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கு என்ன? ஆமாக்க. இதே இது நல்ல நடு ராத்திரி ஒரு 12 மணி, 1 மணி அளவுக்கு வந்திருந்தா வச்சுக்கியா, நல்லா பல்பு போட்ட மாதிரி நிலா வெளிச்சம் இருந்திருக்கும் தெரியுமா? என்னது, நடு ராத்திரி 1 மணிக்கா? வரலட்டி, சொல்றேன். நிலா வெளிச்சம் அப்ப நல்லா இருக்குமேனு. இருக்கும் இருக்கும். சரி, இங்கனே இருங்க.
ஐயோ எக்க, தயவு செஞ்சு விட்டுட்டு வீட்டுக்கு மட்டும் போயிடாதீங்க.
ஏ ஆண்டவரே, இங்கனே இருங்கட்டி, காய்கறி எடுத்துட்டு வரேன். வீட்டுக்கு போறேன்னு யார் சொன்னா? ஒரு வாய்க்கும் பயந்தாங்குழியாவே இருக்காது ஏட்டி. பொம்பளைன்னா கொஞ்சம் தைரியமா இருக்கணும். ஆமா, பிள்ளைகள் குட்டியெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போச்சுல 5 மணி 4 மணிக்கு எந்திரிச்சு சோறு பொங்கணுமே, அப்ப எப்படி பொங்குவியோ? எக்க, இது நல்ல கதையா இருக்கு. அது நாலு செவத்துக்குள்ள கிச்சன்ல பொங்குவோம். இப்படி படர்ந்த காட்டுக்குள்ள உட்காந்து மோகினி மாதிரி பொங்க மாட்டோம். ஆமாட்டி, உன்னெல்லாம் வாய் இல்லைன்னா நாய் கூட மதிக்காது. ஆமா, எது சொன்னாலும் ஒரு கவுண்டர் போட்டு விட்டுரு. கவுண்டரோ செட்டியாரோ, நீங்க முத போய் காய்கறி எடுத்துட்டு வாங்க. அப்படியே ஒரு தலைவாணி இருந்தாலும் எடுத்துட்டு வாங்க. ஐயா, படுக்கைக்கு பாய் இருந்துச்சுன்னா எடுத்துட்டு வாங்க. ஆ, அப்படியே கொசு பத்தியும் எடுத்துட்டு வரேன்னு. உனக்கு விசிறி எடுத்துட்டு வந்து பக்கத்துல வந்து விசிறிட்டு இருக்கேன். ஆளை பாரு ஆளை. ஏட்டி, அவ்வளவு காய்கறியும் வெட்டி நறுக்கி தந்துட்டு தான் படுக்கணும் சொல்லிவிட்டேன். எக்க, நான் அவசரத்துல.
என்ன டி?
இல்லக்க, அவர் முழிச்சா தேடுவார்ல, அந்த ஆள லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்தேனா.
அந்த மாதிரி மல்லியாக்கா கூப்பிட்டாவ, வெளியே போறேன்னு எழுதி வச்சுட்டு வந்தியோ?
அதுதான் இல்லக்க, அவசரத்துல வீட்டை விட்டு ஓடி போறேன்னு எழுதிட்டு வந்துட்டேன்க்க.
ஏன் பியாதியில போவா? ஏட்டி, ஒரு லெட்டர் கூடமா உனக்கு ஒழுங்கா எழுத தெரியாது?
பதட்டம்க்கா, பதட்டம்.
பதட்டமாக்க? வீட்டுக்கு போனா தெரியும்.
அதான்க்கா எனக்கு பயமா இருக்கு. வீட்டுக்கு போவச்சுல கொஞ்சம் நீங்க துணைக்கு வருவீங்களா?
பாப்போம் பாப்போம்.
ஏட்டி, இந்தாங்க, மச மசன்னு உட்காந்துருக்காம இந்த கூடையில உள்ள காய்கறி எல்லாம் நறுக்கி வைங்க. ஏக்கா, இதை நறுக்குனா வீட்டுல கொண்டு விட்டுருவீங்களா? ஆமா, இன்னும் ஒம்பது கூடை இருக்கு. அவ்வளோத்தையும் நறுக்கி முடி, நான் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன். அப்புறம் நீ உறங்குவியோ இல்லைன்னா மறுபடியும் படுத்து உருளுவியோ, என்ன வேணாலும் செய்யு. என்னக்கா சொல்லுதியே? இன்னும் ஒம்பது கூடையா? ஆமாட்டி, நண்டு, மீன், காடை, கௌதாரி, கொக்கு, மீன் எல்லாம் கேட்டிருக்கியல்ல, அப்புறம் என்ன?
ஏக்க, எதுவும் கல்யாண வீட்டு ஆர்டர் எதுவும் எடுத்திருக்கீங்களா?
ஏம்டி?
கல்யாண வீட்டுக்கு கூட இவ்வளோ காய்கறி வெட்ட முடியாவுக்க.
ஏட்டி, கண்ணு படாத, எல்லாம் நமக்கு தான். நல்லா சாப்பிட்டு உடம்ப எவ்வளோ தேத்துங்க. இரு, நான் மற்ற காய்கறியெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
கேட்டி இழுவ, கேட்டியா? இன்னும் ஒம்பது கூடை இருக்குதாமே.
உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதுல நியாயம் என்ன ரங்கக்கா?
வட்டு கருப்பட்டியே வாசமுள்ள ரோசாவாம், கட்டெறும்பு மொச்சதுன்னு சொன்னாங்க.
கட்டுக்கதை அத்தனையும் கட்டுக்கதை, சத்தியமா மனம் ஒத்துக்கல. ஏக்கா, சொல்லுங்க சொல்லுங்க. ஆ, கேக்குது கேக்குது. ஆ, உங்களுக்கு கேக்குதா? ஆமா ஆமா. ஆ, நான் காய்கறி வெட்டுறே கூட்டிட்டு வந்தேன். ஆ, ரெண்டு பேரும் நான் வெட்டிட்டு இருக்காளுவோ. ஆமாக்கா, இப்போதான் ஒரு கூடை போயிட்டு இருக்கு, இன்னும் ஒன்பது கூடை இருக்கு. ஆ, உங்களுக்கு கறி கிடைச்சதா? என்ன கறி கடைக்காரன் வரலையா? எப்படி வருவான்? மணி 3. எந்த பிள்ளை சும்மா இரு, காதுக்குள்ள வந்துட்டு நொய்யு நொய்யுன்னு. ஆ, இங்க கை வளை வளை, நீங்க சொல்லுங்க. அப்படியா? சரி சரி. ஆ சரிக்கா, நீங்க தான் முதல்ல நிக்கீலோ? உங்களுக்கு பின்னாடி ஒருத்தனும் இருக்க மாட்டான். ஓ, நீங்க மட்டும் தான் இருக்கீங்களா, வேற யாரும் இல்லையா? சரி, நல்லதா போச்சு. ஆமா, நல்ல கறியா பார்த்து வாங்கிட்டு வந்துருங்க. ஆ ஏக்கா, அப்படியே அந்த காடை கௌதாரி, முக்கியமாக அந்த வஞ்சர மீன் எல்லாம் மறந்துடாதீக்கா. லிஸ்ட் கையில தானே இருக்கு? ஆ சரி சரி. ஆ ஆ ஆ சரிக்கா, சரி பார்த்து வாங்க. சரி, வச்சிடுறேன். என்னக்கா, கறி கடைக்காரன் இன்னும் வரலையோ? ஆமாட்டி ஆமா. கடை திறக்கிற நேரம் தானா, ஆனால் இன்னும் வரல. அப்படியா? எப்படி வருவான்? மணி விடிய காத்தால 3. நல்ல கோழி கூவுற டைமு, உறக்கம் நல்லா வரும். ஏட்டி, எல்லாம் நல்லா விசாரிச்சு தான் அனுப்பியிருக்கேன். அந்த கறிக்கடை தான் ஊர்லயே ஸ்பெஷல் கடையாமா. விடிய காலம் 2 மணிக்கெல்லாம் திறந்துருவானா. முதையே போனால் தான் நல்ல இளம் ஆட்டுக்கறியெல்லாம் வாங்க முடியும். நேரம் பிந்திட்டுன்னு வையி, முத்துன ஆட்டுக்கறியை கொண்டு வந்துருவான். பிறகு எவ்வளவுதான் நீ போட்டு அடுப்பில் போட்டு அவிச்சாலும் சவிக்க முடியாது, உழுங்க முடியாது. இதே இது நல்லா இளம் ஆட்டுக்கறின்னு வையி, அப்படியே தொண்டையில் வச்சாப்புல வலிக்கிட்டு போவோம். எனக்கு தூக்கம் வலிக்கிட்டு தாக்கா போகுது. ஏட்டி, இந்த மூஞ்சோல கழுவிட்டு நல்லா வெட்டுங்கட்டி. தூக்கத்தில் என்னத்தையும் கையையே வெட்டி வச்சிடாதியோ.